ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம மகாநதி சீரியலின் ஹீரோ சுவாமி விஜய் தெலுங்கு சீரியலில் வந்து ஜீ தமிழ் வீரா சீரியலோட டப்பிங் சீரியலில் வந்து நடிக்கிறதா தான் வந்து கமிட் ஆகியிருந்தார் இல்லையா? ஸோ இப்போ அதை பற்றின ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து வெளியாகிருக்கு. ஸோ என்ன அப்படின்னா அந்த சீரியலோட நேம் வந்து வெளியாகியிருக்கு. அந்த சீரியலோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு சொல்லி வந்து வச்சுருக்காங்க. இங்கே ஜீ தமிழில் வீரா அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் தான் வந்து இருக்குது. ஆனால் ஜீ தமிழில் அதையே தான் டப் பண்ணுறாங்க. ஆனால் ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்கு மீனிங் வந்து எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதுக்கு தமிழில் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வர்ஷினி கூட வந்து நம்ம சுவாமிநாதன் வந்து ஜோடி சேர்றாரு. ஸோ வர்ஷினி கூட சேர்ற ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்ஷினிக்கும் நம்ம சுவாமி விஜய்க்கும் வந்து வந்து பேர் வந்து நல்லாயிருக்கும், காவேரி விட நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு அது செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணலை. அதுக்கு காற்றுக்கென்ன வேலி பிரியங்காவியை கூட அந்த சீரியலில் வந்து போட்டிருந்தா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டாக இருந்திருக்கும் அந்த கேரக்டருக்கு. பட் வர்ஷினி கூட சுவாமிநாதனுக்கான பேர் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. எனக்கு வந்து வர்ஷினி கூட பேர் ஆகிறது வந்து அவ்வளோவா வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடிக்கல. பிரியங்கா கூட வந்து பிரியங்கா அப்படின்னு இருந்தால் வந்து கரெக்டாக இருந்திருக்கும் அந்த ரோலுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிரியங்கா வந்து கரெக்டாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. ஸோ என்ன பண்ணுறது, நாம் நினச்சி என்ன பண்ணுறது, அது அவங்க தானே இது பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம நினச்ச மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சு நம்ம மனம் திரும்புமா சீரியல் வந்து கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வர இருக்குது. அதில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான எல்லாருக்கும் வந்து ரோல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சீரியல்களில் தான் வந்து நமக்கு பிடிச்ச ஆட்களுக்கு வந்து நமக்கு பிடிச்ச ரோல் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த குறைய தீர்க்க தான் நானே இந்த வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ விரைவில் இந்த வெப் சீரிஸ் மூலமாக உங்களை மனக்கவர வராங்க உங்கள் விஜய், லட்சுமி பிரியா, பிரியங்கா அண்ட் சுவாதி கொண்டே, நான் ஆகாஷ், இவங்க எல்லாரும். ஸோ இவங்க எல்லாரோட கேரக்டரும் ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமஸ் ஆக போகுது என்னுடைய வெப் சீரிஸ் மூலமாக அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். யார் கண்டா இதன் மூலமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய சினிமா வாய்ப்பு கூட வந்து தேடி வரலாம். அப்படி தேடி வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கான தகுதிகள் எல்லாமே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட்டு என்ன சொல்கிறது, எல்லா திறமையும் இருக்குது. இருந்தாலுமே நம்ம ஒரு சூழ்நிலை காரணமாக, நம்ம வசதியின் காரணமாக, வசதியின்மை காரணமாக தான் நம்மளோட திறமைகள் எல்லாமே அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா மடிஞ்சிடுது கடைசி வரைக்கும். நிறைய பேரோட திறமைகள் அப்படி தான். மிடில் கிளாஸோட லைஃபே வந்து அப்படி தான். நிறைய பேருக்கு நிறைய திறமை, ஆக்டிங் திறமை இருக்கும், ஸ்டோரி ரைட் பண்ணுற திறமை இருக்கும், சிங்கிங் திறமை இருக்கும், டான்ஸிங் திறமை இருக்கும். இப்படி பல பேருக்கு வந்து பல திறமைகள், ஒவ்வொரு திறமைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். பட் அதை வெளிப்படுத்த அதுக்கான பிளாட்ஃபார்முக்கு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு போதிய வசதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காது. அதனால் திறமை இருந்தாலுமே அவங்க வே ஒரு வாழ்க்கைக்காக வந்து வேற ஒரு பக்கம் வந்து ஓடி அப்படியே அவங்க வாழ்க்கையும் வந்து கடைசி வரைக்கும் முடிஞ்சும். இது எவ்வளோ பெரிய ரொம்ப பெரிய கொடுமை தெரியுமா? நம்மளோட நம்மளுக்கு திறமை இருந்தும் அதை வெளிப்படுத்த வசதி இல்லாமல் அப்படியே போகிறது ஏன்னா ரொம்ப அது கஷ்டம். அந்த மாதிரி வந்து யாருக்குமே நடக்கூடாது. ஏன்னா திறமை இல்லை அப்படின்னா பரவாயில்ல, திறமை இருக்கிறவங்களுக்கே வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, மறுக்கப்படுது அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டம். அதுக்காக அதுக்கெல்லாம் யாரும் உதவி பண்ணலாம் யாருமே வந்து இந்த காலத்துலலாம் வரமாட்டாங்க. இந்த காலத்துல எல்லாம் நல்லவங்களுக்கெல்லாம் வந்து வா என்ன சொல்கிறது, வாழ்கிறதுக்கான தகுதியே இல்லை அப்படின்னு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லணும். அந்த அளவுக்கு தான் வந்து மக்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பேசி என்ன ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம நமக்கு பிடிச்சவங்கள ரசிப்போம். யார் மனசையும் வந்து கஷ்டப்படாமல் இருந்தால் வந்து கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் சரி, அதுவே நாம் பண்ணுற மிகப்பெரிய உதவி தான் அப்படி தான் வந்து சொல்லணும். ஸோ பார்ப்போம் நம்ம சுவாமி விஜயோட இந்த ஆட்டோ விஜயசாந்தி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் நம்ம யூடியூப்பில் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் எப்படி வர்ஷினி கூட நடிப்பு அண்ட் சீரியல் எப்படி இருக்க இது பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்க்கலாம்.